ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் எந்த ஜோனில் ஒர்க் பண்ணேன், என் ஜோன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் லாங்கில் நான் இருந்து ஒர்க் பண்ணேன், அந்த ஜோனில் பார்த்தீங்கன்னா எத்தனை மல்டி ஆர்டர் பார்த்தேன், அந்த மல்டி ஆர்டரில் எத்தனை மல்டி ஆர்டர் வந்து ஒரே ரெஸ்டாரண்ட்டில் பிக் பண்ணேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஆர்டர் அதர் அதர் ரெஸ்டாரண்ட்டில் பிக் பண்ணி எப்படி ட்ராப் பண்ணேன். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மல்டி ஆர்டர் டெலிவரி பண்ணும்போது கஸ்டமர் வந்து கரெக்டாக ஃபோன் எடுத்தாங்களா, இல்லை ஃபோன் எடுக்காமல் போனாங்களா, இல்லை ஆர்டர் கேன்சல் ஆச்சா, ஸோ கஸ்டமர் டிப்ஸு கொடுத்தாங்களா, கடைசியாக நம்ம ஹோம் லொக்கேஷன் ஆன் பண்ணி கடைசி வரைக்கும் நமக்கு வீட்டுக்கு ஹோம் லொக்கேஷனில் ஆர்டர் வந்துச்சா, கடைசி ஆர்டரு எத்தனை ஆர்டர் பார்த்தோம், எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணோம், எவ்வளோ பெட்ரோல் போட்டோம் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ நீங்களும் அதே மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணலாம். நான் சொன்னதில் வந்து உங்களுக்கு நடந்துச்சா அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ நேற்றுக்கு நான் நேற்று ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் ஓகேங்களா, சிம்பிளாக நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு ஓகேங்களா, நம்ம ஜோனில் தான் ஒர்க் ஆச்சு. இருபது ரூபா ஆர்டர் ஓகே. அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா ஆர்டர் விழுந்துச்சு. சரி முப்பது ரூபா ஆர்டர் தான் ஜோனுக்குள்ளேயே டெலிவரி பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதான் ட்விஸ்ட் வச்சாங்க. பிக்கப் பாயிண்ட் போனதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே பிக் பண்ணி ரீச் தான் கொடுக்கல, அது ஒரு காரணமாக தெரியல. அடுத்த ஆர்டர் மல்டி ஆர்டர் பிக்கப் போட்டு, ஸோ நம்ம போனல ஏற்கனவே ரெஸ்டாரண்ட்டில் அங்கே பிக் பண்ணுறதுக்கு பதிலாக இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் பிக்கப் போட்டு மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பிக் பண்ணி போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் பார்த்தீங்கன்னா அந்த மல்டி ஆர்டர் ஒரு ஆர்டர் நம்ம ஜோனில் ட்ராப்பு, இன்னொரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஜோனை விட்டு அவுட் ஆஃப் ஜோன் போகிறோம். ஓகே, எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜோனில் வேளச்சேரியிலேருந்து டி நகர் போகிறோம். சரி ஓகே டி நகர் தானே அப்படின்னு விட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டி நகரில் ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டர் பிக் பண்ணி நம்ம எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் போனோம். ஸோ ரைட்டு கீழ்ப்பாக்கம் ஓகே நம்ம திரும்பி வந்துடுவோம்னு நினச்சி போனால், ஸோ அங்கே அதுக்கப்புறம் ஆர்டர் ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எங்கே போகிறாங்க நமக்கு பார்த்தீங்கன்னா பிக்கப் பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே வந்து நம்ம எக்மோர் போகிறோம் ஓகேங்களா. கீழ்ப்பாக்கத்துலேருந்து எக்மோர் போகிறோம். ஸோ இதை இந்த டிஸ்டன்ஸ் மட்டும் தான் அதிகமாக நமக்கு ட்ராவல் டைம் ஓகேங்களா. பிக்கப் வந்து போயிட்டு அங்கேருந்து அந்த ஆர்டர் எங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ராயபுரம் ட்ராப் பண்ணுறோம். ஸோ ராயபுரத்துலேருந்து சரி ரைட்டு அப்படின்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு ஆர்டரை போட்டு நமக்கு எங்கே போகிறோம்னா திருவெற்றியூர் போகிறோம். திருவெற்றியூர் தான் நேற்றுக்கு நான் ஒர்க் பண்ண ஜோனு ஓகேங்களா. எத்தனை கிலோமீட்டர்னு அப்படிங்கிற சொல்கிறேன். அந்த திருவெற்றியூரில் எத்தனை ஆர்டர் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆர்டர் பார்த்தேன் திருவெற்றியூரில் நேற்றுக்கு. மொத்தமாக நேற்றுக்கு மல்டி ஆர்டரில் எத்தனை மல்டி ஆர்டர் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சு மல்டி ஆர்டர் பார்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு ஆர்டர் மல்டி ஆர்டர் மட்டும்தான் ஒரே ரெஸ்டாரண்ட்டில் அந்த பிக் பண்ணது ரெண்டு ஆர்டராக. மீதி நான் மீதி நாலு ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா அதர் அதர் ரெஸ்டாரண்ட்டில் பிக்கப்பு. அந்த பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா பக்கமாக கிடையாது. ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தூரம் தூரம் தான் போயிருந்தேன் பிக்கப்பும். ட்ராப்பும் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் கிடையாது. ஸோ எப்படி ஈவனாக போகிறோமோ அதே மாதிரி ட்ராப்பும் ஈவனமாக தான் கொடுத்துருந்தாங்க, லாங்காக தான் கொடுத்துருந்தாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து கஸ்டமர் வந்து எப்படியும் வந்து மல்டி ஆர்டரில் பண்ண முடிச்ச வந்து ஒரு ஒரு ஆர்டர் வந்து லேட் ஆகும். ஒன்று ரெஸ்டாரண்ட்டில் லேட் ஆகும், இல்லைனா அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு பிக் பண்ணி நம்ம ட்ராப் பண்ண போனோம், இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் போனோம், அந்த ரெஸ்டாரண்ட்டில் கண்டிப்பாக வெயிட் பண்ண வைப்பாங்க. அப்படி இப்படின்னு லேட் ஆகும். ஆனால் நேற்றுக்கு அந்த இது நம்ம போகும்போது ஒரு கஸ்டமர் கூட மல்டி ஆர்டரில் போட்ட கஸ்டமருக்கு வந்து கால் பண்ணவே இல்லை. அதுதான் பெரிய விஷயம் நேற்றுக்கு. ஸோ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா கஸ்டமர் இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களா, நேற்றுக்கு காலே பண்ணல அப்படின்னு நினச்சேன். இல்லை அந்த ஜோனில் அப்படியான்னு தெரில. ஸோ இந்த திருவெற்றியூர் வந்து எந்த ஜோனோட சேரும், ராயபுரம் ஜோனோட சேருமா இல்லை வந்து பெரம்பூர் ஜோனோட தெரியுமா தெரில. நேற்றுக்கு வந்து அங்கே தான் அதிகமாக ஆர்டர் வந்துட்டு இருந்துச்சு. என்னன்னு அதிகமாக இல்லை, நான் இங்கேருந்து ஒர்க் பண்ண போனதே அங்கே தான் ஒர்க் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். ஸோ அங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும். ஸோ அங்கே எத்தனை லாஸ்ட் ஆர்டருக்கு நம்ம ட்ரை பண்ண போச்சில் எங்கே நம்ம ஜோனுக்கே வரல. ஓகேங்களா? ரெண்டு மணிக்கு ஹோம் லொக்கேஷன் போட்டது, காலையில் அஞ்சு மணி வரைக்கும் அந்த ஹோம் லொக்கேஷன் வேலை செய்யவே இல்லை. லாஸ்ட் ஆர்டராக எங்கே போட்டான் அப்படிங்கிறது சொல்கிறேங்க. ஓகேங்களா? எங்கே பிக்கப் பண்ணி எங்கே போட்டான் அப்படின்னு சொல்கிறேங்க. ஹோம் லொக்கேஷன் தானே போட்டிருந்தோம், ஆனால் அந்த ஹோம் லொக்கேஷனுக்கே இல்லாமல் நம்மளை தூக்கி அடிச்சாங்க ஒரு இடத்துக்கு. ஓகேங்களா? இது நேற்றுக்கு நடந்துட்டு இருந்துச்சு நண்பா. ஓகேயா? ஸோ உங்களுக்கு எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நேற்றுக்கு நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் எல்லாம் சொல்கிறேன். இப்போ வந்து லாஸ்ட் ஆர்டர் நம்ம எங்கே பிக் பண்ணி எங்கே ட்ராப் பண்ணோம் பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் தான் லாஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணி ட்ராப் எங்கே போய் பண்ணோம் பார்த்தீங்கன்னா மாத்தூர். ஸோ ஓகேங்களா? அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக போகல, மல்டி ஆர்டராக போனோம். ஒரு ஆர்டராக அங்கேயே பிக்கப் பண்ணிவிட்டு வந்து ட்ராப் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் ட்ராப் பண்ணிவிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம்னா மாத்தூர் போகிறோம். ஸோ மாத்தூர் போயிட்டு லாஸ்ட்டாக நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம ஜோனுக்கு வரணும் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கிலோமீட்டர் சும்மா வரணும். இந்த வேலையை பார்த்தது யார் தெரியுமா? நேற்றுக்கு ஜொமோட்டோ தான். நேற்றுக்கு ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்நூற்றம்பது ரூபா இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து தான். ஓகேங்களா? இன்சென்டிவ் டிப்ஸ் எல்லாம் சேர்த்து எட்நூற்றம்பது ரூபா. ஒரே ஒரு கஸ்டமர் டிப்ஸ் கொடுத்தாங்க, இருபது ரூபா ஆன்லைனில் போட்டாங்க நண்பா, அந்த சேர்த்து தான். ஓகேங்களா? நேற்றுக்கு பெட்ரோல் எவ்வளோ போட்டேன் பார்த்தீங்கன்னா இரநூறுவா பெட்ரோல் போட்டிருக்கேன். இரநூறுவாயில் வந்து நம்ம கழிச்சு கழிச்சிட்டோம்னா எட்நூற்றம்பது ரூபாயில் இரநூறுவா கழிச்சிட்டோம்னா அறுநூற்றம்பது ரூபா நம்ம ஏர்னிங்ஸு. ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நம்ம ஜோன்லையே ஒர்க் பண்ணல. ஓகேங்களா? இதுதான் ஹைலைட்டு. ஜோன்லையே ஒர்க் பண்ணலை. இங்கே ஆரம்பித்தது என்னவோ தொடக்கம் இங்கே தான், முடிவு எங்கவோ அங்கே தான். ஸோ லாஸ்ட்டு நான் வீட்டுக்கு ஆரம்பிச்சில் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகிடுச்சு. அங்கேருந்து வீட்டுக்கு வேலை செய்ய வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு ஆயிடுச்சு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா மாத்தூர்லேருந்து இங்கே வரமிச்சில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஹை ரோடு, அந்த துறைமுகத்தில் வந்து வர ஹன் கண்டெய்னர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக். அதை தாண்டி இங்கே வரமிச்சில் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. விடிய முடிச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிடுச்சு. கார்லாம் வந்துருச்சு, காரு, வேன், பஸ் அந்த மாதிரி நிறையா வந்து உள்ள வர ஆரம்பிச்சிட்டா சிக்னல் விழ ஆரம்பிச்சிட்டு சிக்னல் நின்று வர ஒரு சிலவங்க சிக்னல் நிற்கிறாங்க காலையில் விடிஞ்சோடனே ஆறு மணி சிக்னலில். ஸோ அப்படி இப்படின்னு அந் அப்படியே டைம் ஆகி போய் இங்கே வரமிச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைம் கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. நேற்று நடந்தது இதான் நடந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த லேட் நைட்டில் இந்த இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரம் இதே மாதிரி எனக்கு நடந்துச்சுன்னா, எனக்கு நடந்தால் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நம்ம ஜோன்லேயே ஒர்க் பண்ணாமல் இருக்கிறோம், வேறு ஜோனில் தான் போய் ஒர்க் பண்ணுறோம், லாஸ்ட் லாஸ்ட் ஆர்டர் கூட நமக்கு ஹோம் லொக்கேஷன் வரமாட்டேங்கின்னு அப்படி நடந்துச்சுன்னா அடுத்த வாரம் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்த வாரம் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்த வாரம் பார்ப்போம். அடுத்த வாரம் இதே நடந்துச்சுன்னா விட்டுட்டு அதுக்கடுத்த வாரம் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லிடுறேன். ஓகேங்களா? வீடியோ நடந்தால், இல்லைன்னா மாற்றம் கிடையாது, அதே ஒர்க் தான் போகும். நடந்தால் மாற்றம் நடக்கும். ஓகே ஓகே நண்பா. ஸோ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோவில். வழக்கம் போல் எப்பவும் ஷேர் பண்ணுவீங்களே, ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நடந்த அந்த ஆர்டர் கேன்சலேஷன் எதாவது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எத்தனை ஆர்டர் வந்து உங்கள் ஆர்டர் வேறு யாரும் பிக் பண்ணி போனாங்களா, அந்த சம்பவம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
நம்ம ஆர்டரை வேறு யார்த்தர் பிக் பண்ணிட்டு போகிறாங்களா, அந்த சம்பவம் நடக்கா தெரில. ஸோ அதே மாதிரி நேற்றுக்கு ஒரு ஆர்டர் ஒரு டெலிவரி பார்ட்னர் பார்த்தேன். அவர் பாவம் மல்டி ஆர்டரில் ஒரு ஆர்டரை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு கஸ்டமர் லொக்கேஷனில் இருக்கார். கால் பண்ணால் எடுக்கலை. ஸோ அப்போ not reachable answering போட்டார். கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் இருந்துச்சு. ஸோ ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனைனா தெரு பேர் தெரு பேரோட நிற்குது, தெரு பேரில் டோர் நம்பரு இருக்குது. ஆனால் டோர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் ஒரு வீட்டில் கூட டோர் நம்பர் எதுவும் இல்லை. அவர் கரெக்டாக தெருவில் நிற்கிறாரு, ஆனால் டோர் நம்பர் ஒரு வீட்டில் கூட என்ன பண்ண எழுதலை. எப்படி கண்டுபிடிச்சி அவர் டெலிவரி பண்ணுறது தெரியல. ஃபோன் எடுத்தால் தான் கண்டுபிடிச்சி போக முடியும். என்ன பண்ணார் தெரியல. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சு. உங்களுக்கு நடந்தால் தெரியல, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ பாய் நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.